எப்படின்னு இருக்கு. இங்க இந்தி திணிப்பு, நிதி பகிர்வு, தொகுதி சீரமைப்பு. நிதியை பொறுத்த வரைக்கும் நிர்மலா சீதாராமன் தான் நம்மளுக்கு கொடுக்கணும். அது கட்டுற புருஷனே சரியில்லாமல் இருக்குது. அந்த டாபிக் நம்ம போக விரும்பல. நிர்மலா சீதாராமன் மத்திய அமைச்சர் பட்ஜெட்ல என்ன ஒதுக்கி இந்தியா தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாங்க? தமிழ்நாட்டுக்கு தான் பிறந்தாங்க. ஏறக்குறைய 5-6 வாட்டி அவங்க நிதி அமைச்சராக இருந்துக்கிறாங்க. 100 ரூபா நம்மள்ட்ட வாங்கினா 18 ரூபா நம்மள்ட்ட கொடுக்கணும். 10 பைசா தரதில்லை. இப்போ வெள்ளம் வந்துச்சு இந்த கடலூர் மாவட்டத்துக்கெல்லாம். இப்போ தளபதி தான் பணம் போட்டுக்கிறாரு. இன்சூரன்ஸ் பணம், கரும்புக்கு பணம், நெல்லுக்கு பணம், இதெல்லாம் தளபதி தான் போட்டுக்கிறாரு. மத்திய அரசாங்கம் கொடுக்குறா இல்லை. மொத்தம் நம்மளுக்கு தர வேண்டிய நிதி பகிர்வு என்பது 2,63,00,000 கோடி. ஏன்னா மோடி உங்க அப்பா போட்டு பணமா அது? நாங்க எங்க அப்பா எங்க பிள்ளையோட சம்பாதிச்சு கட்டுற பணத்தை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு அம்மா இது இருக்குது. இது ஒரு மொழி பிரச்சனை, இந்தி திணிப்பை நம்ம எதிர்க்கணுன்றது. திமுகவுடைய ஐம்பெரும் முழக்கங்களே அண்ணா வழியில் அயராது உழைப்போம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி, வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம். இது ஐம்பெரும் முழக்கம் இருக்குது. அண்ணா காலத்திலேயே இந்த முழக்கத்துல சொல்லிதான் நாம வந்திருக்கிறோம். அண்ணா என்ன சொன்னாரு? இருமொழி கொள்கை தான் சொன்னாரு. இது திராவிட முன்னேற்ற கழகம் 75 ஆண்டு பவள விழா கண்டிருக்கிற இயக்கம் நம்முடைய திமுக தலைவர் தளபதியார் இன்றைக்கு இந்திய அளவில் கூட்டத்தை கூட்டியிருக்கிறார் என்றால் தமிழ்நாட்டிலே இருக்கிற எண்ணற்ற இளைஞர்களை போர்ப்படை தளபதிகளாக உருவாக்கி கொண்டு வருபவர் நம்முடைய இளம் தலைவர் அருமைக்குரிய உதயா அவர்கள். எத்தனையோ பேர் பார்க்கிறோம், யாருக்காவது போறதுக்கு தைரியம் இருந்தா இந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கு? தொகுதி மறுசீரமைப்புன்னு போட்டு இந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கு எந்த முதலமைச்சருக்காவது தைரியம் இருந்ததா? அதை கூட்டிய ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என் தலைவர் தளபதி தான். அந்த தைரியம் எங்கிருந்து வந்தது கேக்குறியா? பெரியாருடைய கோட்பாடில் இருந்து, அண்ணாவுடைய கோட்பாடில் இருந்து, கலைஞருடைய உள்ளத்திலிருந்து வந்ததான் இன்றைக்கு தளபதி அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வந்திருக்கிற நீங்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு இந்த சூழலெல்லாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். எங்களை விட நீங்க அதிகம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு மாண்புமிகு அமைச்சர் தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறார். எனது அன்புக்குரிய நண்பர் கோவி செழியன் அவர்கள் இந்திய துணைக்கண்டத்திலே எவனுக்கும் கிடைக்காது, யாருக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டம் கோவி செழியன் கிடைக்குதுங்க. உயர்கல்வித்துறை அமைச்சர் இன்றைக்கு அந்த பதவியெல்லாம் கொடுத்து அழகு பார்க்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் எங்களுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு இளம் தலைவர் அவர்களுக்கும் என்றும் நீங்கள் விசுவாசமாக இருந்திட வேண்டும். 2026இல் பண்ருட்டி தொகுதியை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக உருவாக்குவதுதான் என்னுடைய இலக்கு என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன்.